நம் Vetri oli யூடியூப் சேனல் பார்க்கும் மக்களுக்கு ஒரு நற்செய்தி என்னவென்றால், பாட்டையூரில் அமைந்திருக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பின்னாடி வள்ளலார் தர்மசாலை நூற்றி ஓரு வருடங்களாக இயங்கிக் கொண்டு வருகிறது. நூற்றி ஓரு வருடங்களாக வேலங்காடு திருவிழா அன்று குளிர் பானங்களும் பானகம், மோர் மற்றும் கூழ், கஞ்சி என்று ஆரம்பித்து இன்று அன்னதானம் செய்யும் அளவிற்கு வளர்ந்திருக்கின்றது. திருவிழா அன்று சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல் அன்பர்களுக்கு அன்னதானம் இங்கு வழங்கப்பட்டது. அன்னதானம் வழங்கிய அன்பு நெஞ்சங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு அன்னதானம் அளித்த உபயதாரர்கள் அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் அவர்களுடைய சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று மேலும் மேலும் பல்லாண்டு காலம் சிறப்பாக வாழ்ந்து இது போன்ற தர்ம காரியங்களில் ஈடுபடும் அளவிற்கு அவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் உடல் நலமும் மனநலமும் முருகப்பெருமானும் வள்ளல் பெருமானும் ஸ்ரீ பொற்கொடி அம்மனும் அவர்களுக்கு எல்லா வல்லமையும் அளித்து உழவார பணி செய்யும் மக்களுக்கும் நன்கொடை அளித்த மக்களுக்கும் இந்த அன்னதானத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி வரும் அனைத்து நண்பர்களும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்ந்து இன்னும் பல ஆண்டுகள் இந்த இடத்தில் வெகு சிறப்பாக அன்னதானம் நடக்க வேண்டும் என்று நினைத்து தங்களால் முடிந்த உதவிகளை செய்து எம்பெருமான் ஆண்டவனின் அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த தர்மசாலையில் அடிக்கடி பூஜையும் அன்னதானமும் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களின் சுப நிகழ்ச்சிகளில் நிகழ்ச்சிகளின் போது இந்த தர்மசாலையில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. பிறந்த நாள், திருமண நாள், மற்றும் அவர்களுடைய வீட்டு விசேஷங்களின் போது இங்கு தர்மசாலையில் அன்னதானம் வழங்குகிறார்கள். அவர்களுடைய குடும்பம் மென்மேலும் வளர்ந்து அவர்களுக்கு இறைவன் அருள் கிடைக்க வேண்டும் என தர்மசாலை மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். வியாழனன்றும் வேலங்காடு ஊரில் தெருவோரம் கடை அமைத்திருக்கும் ஏழை மக்களுக்கு குடிசை கிராமத்தில் வசி பூர்வீக இடமாக கொண்டு தற்போது வாலாஜாவில் வசித்து கொண்டு வரும் ராமலிங்கம் சாந்தி அவர்களுடைய அவர்களுடைய மகன் சரவணன் அவர்கள் அன்னதானம் அளித்தார். உண்மையாகவே ஏழை மக்களுக்கு அவர் அன்னதானம் அளித்தார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்கின்ற வாசகத்திற்கேற்ப ஏழைகளுக்கு உணவளித்து அவர்களுடைய பசியை போக்கிய சரவணன் குடும்பத்தார் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு வருடமும் வியாழக்கிழமை அன்று அங்கு வெளியூர் அன்பர்கள் வந்து கடை அமைத்து, ஏழை மக்கள் கடை அமைத்து அவர்கள் பசியால் வாடுகிறார்கள். அவர்களுடைய பசிப்பிணியை வருடம் வருடம் சரவணன் குடும்பத்தார் செய்தால் மிகவும் புண்ணியம். அவர் சரவணன் அவர்களுக்கு செய்யும் வல்லமையையும் பொருளாதார உதவியும் உடல் பலமும் மற்றும் எல்லா நலன்களும் அவர்களுக்கு முருகப்பெருமானும் வள்ளல் பெருமானும் ஸ்ரீ பொற்கொடி அம்மனும் அவர்களுக்கு ஆசீர்வதித்து அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என வாழ வேண்டும் என வள்ளலார் தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ, அங்கே தான் பார்க்குறேன்.
அதே போன்று புதன்கிழமை வேலங்காடு திருவிழா அன்று இந்த இடத்தில் அன்னதானம் முன்னின்று செய்தவர் காந்தா அம்மா பரமசிவம் அவர்களும் அவர்களுடைய மகள் லாவண்யா கார்த்திகேயன் மற்றும் அவருடைய உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து அன்னதானம் நடத்தினார்கள்.
ஆ, இருக்கிறாங்க.
அதற்கு உறுதுணையாக இருந்த ராஜேந்திரன் அவர்களும் எல்லா நலன்களும் பெற்று இங்கு பொருளாதார நன்கொடை, அதாவது நன்கொடை வழங்கிய அனைத்து அன்பு நெஞ்சங்களும் உழவார பணி செய்தவர்களும் ஸ்ரீ பொற்கொடியம்மன் அருளால் பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
உட்காந்து சாப்பிடுமா, உட்காந்து சாப்பிட்றதுக்கு தான் அவ்வளோ தரை போட்டு வச்சுக்குது.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.